சூப்பரான ஒரு yellow colour, yellow with maroon colour காம்பினேஷனில் வாழைநாறு பட்டு பேட்டர்னில் வரும். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சாரி. லைட்டாக கொஞ்சம் சாயம் ஒட்டி இருக்கு லைட்டாக, பட் ஆனால் வியர் பண்ணும்போது அந்த அளவுக்கு தெரியாது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பியூர் வாழைநாறு பட்டு மாதிரியே உங்களுக்கு வரும். வெறும் 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் இந்த சாரியோட ப்ரைஸு. மிஸ் பண்ணிடாமல் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. மோனா அந்த சில்க் காட்டன் எடு, ஒயிட்டு சாண்டில் சில்க். சூப்பரான ஒரு பிங்க் வித் பாசிப்பயிர் பச்சை கலரில் இருக்கு பாருங்க.
இது
அதுவும் ஃபர்ஸ்ட் சாரி. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நூலு பிரிச்சு கொடுக்கணும், நூலு பிரிச்சு கொடுக்கணும். கரெக்டாக நூலு கட் பண்ணி கொடுங்க. 500 ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு luxury soft silk saree. Next one பாருங்க, சூப்பரான ஒரு லுக்குங்க. லக்ஸரியில நிறைய நல்ல பெரிய பார்டர் சாரி. இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். இது இன்னும் புட்டாஸ்லாம் கட் பண்ணி 699. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 699 மட்டும்தான். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். வெறும் 699. லக்ஸரி கலெக்ஷன்ல இந்த மாதிரி ஒரு கலர் கண்டிப்பாக உங்களுக்கு வெறும் 700 ரூபாய்க்கு கிடைக்கவே வாய்ப்பு இல்லை. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வெறும் 700 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். சாரி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களே சொல்லுங்க. ரொம்ப நீட்டான ஒரு சாரி. வெறும் 700 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு ப்ளவுஸுமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாரி. மிஸ் பண்ணிடாம ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீங்க வந்து டிலே பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க மேம் நிறைய பேர், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன். சில்க் காட்டன்ல வந்து வெறும் 400 ரூபாய்க்கு பாருங்க. சூப்பரான ஒரு silk cotton saree, blue colour border வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு சாண்டில் கலர் சாரீ, ப்ளூ முந்தானி ஜாக்கெட், ப்ளூ கலர்லயே முந்தானி. இது பிளவுஸ் வந்து பிளெயினா வந்துடும். மடிப்புல கொஞ்சம் டஸ்ட் ஷேட் ஆயிருக்கு, அதனாலதான் வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
ம் ம்
வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சில்க் காட்டன் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 400 plus shipping. Like and subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க மேம் நிறைய பேர். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த சாரியும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 500 plus shipping. Light sandal colour with peach colour காம்பினேஷனில் நல்ல ஒரு லக்ஸரி சாஃப்ட் சில்க். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிலே பண்ணிங்கனாவே கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காதுங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் சில்க் காட்டன்லேயே வந்து முன்ன செக்குடு பேட்டர்ன் ஒன்று பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போச்சம்பள்ளி பேட்டர்ன். போச்சம்பள்ளி பேட்டர்ன் இது த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருக்கு. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்லேயே கொடுத்துருக்கோம். வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ரன்னிங் பிளைனான ப்ளவுஸ் வரும். வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். ரொம்ப சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னொரு green colour silk cotton saree. இது வந்து saree without blouse. Saree வந்து 5.5 மீட்டருமே இந்த மாதிரி முக்கோணம் போட்ட மாதிரி டிசைன் வரும். இந்த டிசைனு வித்தவுட் ப்ளவுஸில் வரும். வெறும் 250 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இதில் நிறைய கலர்ஸுமே இருக்குது. வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இதோட கலர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு பட்டு சாரீங்க. சூப்பரான ஒரு பட்டு சாரீ, வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ இந்த பட்டு சாரீ தாராளமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லெமன் எல்லோ வித் ஒரு மரூன் கலரில் காம்பினேஷன் கொடுத்துருக்கு. ஒரு பாக்கு கலர்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. முந்தானி ப்ளவுஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி கான்ட்ராஸ்டில் இருக்கும். லுக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு லெமன் எல்லோக்கு கோல்டன் கலரும் சூப்பராக இருக்குது. வெறும் 500 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் இந்த சாரியோட ப்ரைஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு சாண்டில் கலர், நல்ல ஒரு குங்கும கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பார்டர் முந்தானி ஜாக்கெட் எல்லாமே கொடுத்துருக்கு. லைட்டாக இதில் டஸ்ட் இருக்கிறதுனால வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். டஸ்ட்மே வாஷ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு போயிடும். வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மேம். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் போடும்போது கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
டக்கு டக்குன்னு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபாஸ்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமி கிட்ட என்ன கிளாத் போடுறதுக்கு அந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேட் ஆகிட்டு இந்த மாதிரி சாயம் கொஞ்சம் ஷேடாகி ஷேடாக இருக்கும். வாங்க, சாரீ ஃபுல்லாகவே ஷேடாக இருக்கும். ஒரு ஓட்டை இருக்குது. எதனா கிளாத்துக்கு வேணுன்னா எடுத்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் சாமி கிட்ட வந்து எதனா பட்டுல கிளாத் எல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வேணா எடுத்துக்கோங்க. வெறும் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஓகேங்களா? மிஸ்டேக்ஸ் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த ரேட் கொடுக்குறது. இது ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன்லாம் வராது. சேம் நாங்கள் சொல்லி தான் சேல்ஸ் பண்ணுறோம், அதனால அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வராதுங்க. பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு silk cotton saree. Silk cotton saree. இதில் ப்ளவுஸ் வராது. வித்தவுட் ப்ளவுஸு வெறும் 200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வித்தவுட் ப்ளவுஸு வெறும் 200 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. 200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அண்ணா தம்பி என்ன பண்ணுறான்?
அவன் டிவி பார்த்துட்டு.
ப்ளஸ் ஷிப்பிங்லாம் உட்காந்துருக்கான். வெறும் 200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் இந்த சாரீ. ஏய் என்ன பண்ற? எத்தனை நிமிஷம் ஆயிருக்கு? How many minutes?
7:54.
Okay okay. 20 வந்தா 25 வந்தா 20 வந்தா. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பிங்க் வித் ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட் வெறும் 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். அருணா தயவு செஞ்சு ஓடி போயிடுங்க.
நேராக வைக்கிறேன்.
முந்தானி ஜாக்கெட் ப்ளூ கலர்ல சூப்பராக கொடுத்துருக்குங்க.
கீழே பார்டர்.
முந்தானி ஜாக்கெட் ப்ளூ கலர் ஜாக்கெட் சூப்பராக இருக்கு. வெறும் 250 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு soft silk saree.
அஞ்சு பேர் மட்டும் மட்டும் அஞ்சு பேர்.
Soft silk ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அருணைங்க வா. இப்போ பூனம் சாரி மாதிரிலாம் இருக்குல்ல, அங்கங்க லைனா தேடி எடுத்துருவோம். பூனம் இல்ல என்னது கொண்டா நானே பார்க்கல ரொம்ப நாளா. அதேதான் அது அங்கே வச்சுக்கோ. சில்க் காட்டன் சாரீ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங். பாசி பயிர் பச்சைக்கு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட்டு. இது ஸ்டாக் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறவங்க, அதனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ்லாம் கொடுத்துட்ருக்கேன். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருணா அந்த பிங்க்கும் தான் கண்ணாடிக்கு முன்னாடி அந்த கட்டம் போட்டு சொல்லி கட்டிட்டு.
டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏய் மேலே பாரு, புட்டா புட்டா மாதிரி இருக்கு பாரு.
அது
இது கூட தெரியாதா? நாப்பள கலர்லேயே இருக்கு. நீ ஒரு 10 சாரி செலக்ட் பண்ணிட்டு வா.
அந்த நாப்பில் கலர் இது அது
எடுத்தீங்களா? இது கட்டிங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு சாண்டில் கலருங்க. நல்ல ஒரு லுக் சூப்பரா இருக்கும்.
அந்த
லக்ஸரிலேயே நல்ல ஒரு பெரிய பார்டர். லைட்டா கொஞ்சம் சாயம் ஒட்டியிருக்கும். சாயம்னா இங்க ஒரு இடத்துல தாங்க சாயம் ஒட்டியிருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு வெட்டிங் கலெக்ஷன். நான் திருப்பியும் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. பின்னாடி சைடும் முந்தானி பிளவுஸ் ரெண்டுமே ஒர்க்ல இருக்கும்.
அது
ரொம்ப நீட்டா இருக்கு பாருங்க. வெறும் 599 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 599 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு sandal shade, blue colour contrast border, blue கலர்ல முந்தானி ஜாக்கெட் வரும். வெறும் 600 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். போ.
அருண் எடுத்து வைக்கிறதுல எத்தனை விற்குதுன்னு பார்த்து பாப்பாரு.
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காதுங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரி. வெறும் 600 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு ரொம்ப நீட்டா இருக்குங்க. வேற லெவல் சாரின்னு தான் சொல்லணும். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது ஒரு embroidering Poonam saree without blouse. வெறும் 150 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரே ஒரு பீஸ் இருக்கு. இது முந்தானிக்கிட்ட எம்ப்ராய்டிங் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உடல்கிட்ட எம்ப்ராய்டிங் வருது. ஒரே ஒரு பீஸ், வெறும் 150 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. 150 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த சாரி எடுத்துக்கோ. 150 யாருக்கு வேணும்? ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் உங்களுக்காகவே சூப்பரான ஒரு மெரூன் கலர் பிரைடல் கலெக்ஷன். ஏ அதெல்லாம் ஆர்டர் சாரி. அது ஏற்கனவே எடுத்த சாரி எதுக்கு அது கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வரனே. ரேக்கில் அடிக்கிறதுல அது ரேக்கெல்லாம் தேட தேவையில்ல, நீ இங்கேயே தேடி போற கிடைக்கும். சூப்பரான ஒரு மரூன் கலர். இங்க வந்து பாத்தீங்கன்னா லைட்டா கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கிறனால வெறும் 250 ரூபா பிளஸ் ஷிப்பிங். இந்த புட்டாஸ் கிட்ட ஒரு 4-5 இடத்துல இந்த புட்டாஸ் கிட்ட கொஞ்சம் தையல் விட்ட மாதிரி இருக்கும். கொஞ்சம் வாங்கி ஆல்டர் பண்ணிக்கோங்க. அதனால தான் வெறும் 250 ரூபா பிளஸ் ஷிப்பிங். ஓகேனா மட்டும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் சூப்பராக இருக்கு. கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெறும் 250 ரூபா பிளஸ் ஷிப்பிங். 250 ரூபா பிளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேன்சி saree. Saree ஃபுல்லாக பிளைன், இந்த மாதிரி பார்டர் மட்டும் வச்சு வரும். வெறும் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ஃபேன்சி மெட்டீரியலுங்க. உங்களுக்கு ஓகேனா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெட் கலரில் இருக்குது, நல்லாயிருக்கும். பட் ஆனால் வியர் பண்ணுறதுக்குலாம் நல்லா ஒரு வெயிட்லெஸ்ஸாக வேணும் அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். வெறும் 250 ரூபா, சாரி வெறும் 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காது. உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் மேம் இந்த கலெக்ஷன் கிடைக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு saree. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. எதுவுமே யாருக்குமே ஹோல்டு பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு saree பிடிச்சிருக்குன்னா உடனே உடனே புக் பண்ணிங்கன்னா தான் கொடுக்க முடியும். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. அது இல்லாமல் ஒவ்வொரு saree தான் இருக்குது. ஓகேங்களா? யாருக்குமே ஹோல்டு பண்ண முடியாது. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டோட்டல் வந்த உடனே பே பண்ணிங்கன்னா மட்டும்தான் கிடைக்கும். நான் வந்து நிறைய saree எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஷிப்பிங் லாஸ்ட்டாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஷிப்பிங் லாஸ்ட்டாக பே பண்ணிக்கோங்க. பட் ஆனால் சாரீக்கான அமௌண்ட்டை உடனே உடனே பே பண்ணிங்கன்னா தான் கொடுக்க முடியும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான ஒரு Black colour saree, red colour காம்பினேஷனில், Black with red colour காம்பினேஷனில். இது வந்து ப்ளவுஸ் பிளைனான பிளாக் கலர் ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து முந்தானி. saree ஃபுல்லாக இந்த மாதிரி ரெட் கலரில் வரும். இது வந்து பார்டர் கிட்ட கொஞ்சம் டேமேஜ் இருக்குங்க. பட் ஆனால் வியர் பண்ணும்போது அந்த அளவுக்கு தெரியாது. இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் 2-3 இடத்துல இருக்கும். ஒரு 2-3 இடத்துல சின்னதாக ஓட்டை இருக்கும். கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு வெறும் 200 ரூபாய்க்கு இந்த saree. ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேன்சி காட்டன் saree, வெறும் 200 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, கொஞ்சமாக ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். ஃபேன்சி காட்டனுங்க. 250 ரூபா, சாரி 200 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பூனம் saree. இது வெறும் 150 ரூபா plus shipping, without blouse. Blouse வராது. saree ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும். வெறும் 150 ரூபா. முன்னாடி இருக்க லைட் பிங்க் கலருங்களா, இதெல்லாம் ஆல்ரெடி ஒன் பை ஒன் show பண்ணியிருக்கேன். வெறும் 500 ரூபாயில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த saree. இது வந்து ஒரு ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் வரும். உங்களுக்கு பாதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் ஷேட் பிங்க்கில் வரும், பாதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூவில் வரும். சூப்பராக இருக்கும். வெறும் 200 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வித்தவுட் ப்ளவுஸ், ப்ளவுஸ் வராது. பாதி பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் வரும் அந்த முந்தானிலேருந்து. அதுக்கப்புறம் ஹாஃப் saree வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி வரும். வெறும் 200 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வாடாமல்லி கலர் மாதிரி சாஃப்ட் சில்க்கு. டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். ப்ளூ கலரில் உங்களுக்கு முந்தானி ஜாக்கெட். வெறும் 400 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் saree, வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங். யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான சாஃப்ட் சில்க்கு, வெறும் 400 ப்ளஸ் ஷிப்பிங்.
ஐயா.
400 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க.
சாப்பிட்றதா.
ஐயோ, பிள்ளைகளை திரட்டுறியா? மோகனா பிள்ளைவே பேசுறலா? டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு டிஷ்யூ saree. உங்களுக்கு காப்பர் டோனில் இருக்குது. வெந்தய கலரில் முந்தானி ஜாக்கெட்.
ரோஹிணி பாப்பா.
வெறும் 350ங்க. உங்களுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸ் வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குது. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இது வந்து saree colour, இது வந்து saree colour, இது வந்து முந்தானி ஜாக்கெட் கலர். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆஃப் பண்ணிடுறியா?
ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிக்கலாம்.